சும்மா சொல்லக்கூடாது மல்லிகா, சாப்பாடு சும்மா அற்புதமால இருந்துச்சு. எம்புட்டுனா ஏதாச்சும் உன் கையால சமைச்சு இப்படி கறி குழம்பையும் இட்லியும் சாப்பிட்றதுக்கு.
என்ன நீ சரியாவே சாப்பிடல, சட்டு புட்டுன்னு வந்து கையை கழுவிட்டு உட்காந்துட்ட. கூட ஒரு நாலு இட்லி சாப்பிட்டு இருந்தாதான் என்ன?
அப்பா போப்பா, காலங்காத்தால பன்னெண்டு இட்லி பதிமூணு இட்லி நுள்ள தள்ளி இருக்கேன். இதுக்கே என்ன ஆக போகுதுன்னு தெரியல. பஸ்ஸில் போறப்ப வயிறு கீரை கலக்காம இருக்கணும்.
ஆமாப்பா, கணக்கு பாக்குறியாக்கும் கணக்கு. சாப்பிட்ற சோத்துக்கு கணக்கு பார்த்தா வேலை வெட்டி பார்க்க வேணாமா? போய் ஓயாம ஆபீஸ்ல உழைக்கிற, நீ இப்படி கணக்கு பார்த்து சாப்பிடலாமா சொல்லு? நல்லா அள்ளி வச்சு வள்ளு வதக்காம சாப்பிட வேண்டியதானே.
போதும்ப்பா போதும்ப்பா, அப்படியே விட்டேன்னு வையேன் குப்புறப்படுத்து உன் வீட்லயே ஒரு உறக்கத்தையும் போட்டுருவேன்.
போடு, யாரு வேணானா?
இல்லத்தா, ஊருக்கு போகணும்ல.
ஏம்மா பாருமா அண்ணனே, நிச்சயம் முடிஞ்சு ஒரு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள ஊருக்கு போகணுங்குது. நீ யாரும் சொல்லலாம்ல.
ஆத்தா, அவன் சொல்றதும் வாஸ்தவம் தானே. அங்கேயும் நாங்கள் போட்டதை போட்டபடியே விட்டுட்டு தானே வந்திருக்கோம். நியாயமா பார்த்தா மாப்பிள்ளையும் உன்னையும் கூப்பிட்டு அங்கதான் நிச்சயம் நடத்திருக்கணும். சரி, மாப்பிள்ளை வீட்டுக்கும் நம்ம வீட்டுக்கும் இது பக்கமா இருக்கேன்னா நடுவில் வச்சு நிச்சயத்தை பண்ணோம். மாப்பிள்ளை வேற இங்க இருக்க கோயிலில் தான் வைக்கணும்ட்டாரா, அதான் சரி வேற வழி இல்லாம இங்கேயே வச்சுட்டோம்.
ஏம்மா என்னம்மா இது, உன் வீடு என் வீடுன்னு கிட்ட எல்லாம் நம்ம வீடுதான். நீ பாட்டுக்கு அதையும் இதையும் பிரிச்செல்லாம் பேச சொல்லிட்டேன்.
சரி சரி சரி, சொன்ன கோச்சுக்குவியே, சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். எல்லாம் ஒரே குடும்பம் தானே, விடு விடு. அண்ணி அண்ணி
வாங்கய்யா, இட்லி வைக்கட்டுமா?
இல்லை நீ இப்போதான் பழைய இது சாப்பிட்டேன், நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேன். வயல் வரைக்கும் போக வேண்டியதுக்கு போயிட்டு வந்துட்டுமா?
வாங்கய்யா, உமாட்ட சொல்லிட்டு போனீங்களா?
ஆ அவள்கிட்ட சொல்லிட்டேன், இருந்தாலும் உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை.
ஆ சரியா, போயிட்டு வாங்க.
என்ன மச்சான் வெறும் கையோட உட்காந்துருக்கீங்க? இட்லி சாப்பிட வேண்டியதானே? கறி குழம்பு நல்லா சுட சுட இருக்கே. இல்லை மாமா, நான் சாப்பிட்டேன், இப்போதான் சாப்பிட்டு முடிச்சேன். ஓ அப்படியா, எதுவும் வேலை இருக்கா? இல்லை மாமா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஊருக்கு கிளம்பணும் அப்படிதான். அப்படியா, அப்போ சரி நீங்களும் கிளம்புங்க. என்னோட வயலுக்கு வந்து ஒரு ரவுண்டு வந்துட்டு வாங்க. தேங்காய் மாங்காய் எல்லாம் பறிக்க தான் போறேன். வந்தீங்கன்னா நீங்களும் பொழுதுபோக்கு பண்ண மாதிரி இருக்கும்ல. சரி சரி, நானும் அதிகமாக தான் சாப்பிட்டேன். ஒரு வாக்கிங்கை போட்டால் நல்லா இருக்கும்னு நினச்சேன், கரெக்டாக கூப்பிட்டுட்டீங்க.
தம்பி, பலாப்பழம் காய்ச்சிருந்தா அதையும் ரெண்டு எடுத்து கொடுத்து விடியா.
சரி நீ பலாப்பழம் மாம்பழம் வாழைக்காய் கூட ஒன்று எடுத்து வைக்க சொல்லியிருக்கேன். போய் என்ன ஏதுன்னு பார்த்து எல்லாத்தையும் அள்ளி போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் வந்துறியா, வெயிலுக்குள்ள கிளம்பணும் நாங்க.
சரி நீ போனாம வந்தமான்னு வந்துடுவான். ஆமா மச்சான். ஆ வாங்க. ஏன் மல்லிகை தேவையில்லாத வேலை பார்க்குற? இருக்கட்டுமே, இப்போ என்ன நாங்கள் கிடைக்காதா?
ஏம்மா நீ செவனேன்னு இருமா, அங்க நீ காசு கொடுத்து தானே எல்லாம் வாங்கணும். நம்ம வீட்டுல விளையிறப்ப நீ எதுக்கு காசு கொடுத்து வாங்கணும்? நாலு தேங்காவும் மாங்காவும் அள்ளிட்டு போறதுலதான் என் சொத்து குறைஞ்சிரும் பாரு.
இல்லடி, நான் அதுக்கு சொல்லலை.
நீ எதுக்கு சொன்னாலும் சரி, நீ ஒன்னும் சொல்லாத. அங்க வந்து நீ என்னென்ன கொடுத்து விடுற, நான் மறுத்த கேக்குறியா நீனு? இங்க இருந்து ஒரு நாலு தேங்காவையும் மாங்காவையும் கொடுத்து விட்டா மட்டும் வேணாம் வேணாங்கிற. நீ இந்த வாட்டி கண்டிப்பா எல்லாத்தையும் எடுத்துட்டு தான் போகணும். உன் மருமகன் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு, என்கிட்டயும் சொல்லிட்டாரு, அவர் தம்பி மாட்டையும் சொல்லி எல்லாத்தையும் எடுத்து வைக்க சொல்லிட்டாரு. அதனால நீ கண்டிப்பா எடுத்துட்டு தான் போகணும்.
சரி சொன்னா நீயும் மாப்பிள்ளையும் கேட்கவா போறீங்க? என்னமோ பண்ணுங்க.
எப்பா நம்ம வலிக்கு விழுந்ததும் போதும் நம்ம மகனும் மருமக மாரும் நம்மள நல்லா தான் கவனிக்கிறாங்க. நேலா வேலைக்கு ஜூஸ் என்ன, கறி என்ன, பழம் என்ன, எப்பா மருந்து மாத்திரைன்னு நல்லா யானை போல வந்த மாதிரில இருக்கு. இம்புட்டு கெட்டதுலேயே ஒரு நல்லது, என் மையனும் பொண்ணும் பொண்ணு சேர்ந்தாச்சு. வேற என்ன வேணும்? குடும்பம் ஒத்துமையா இருந்தா போதும் எனக்கு. மல்லிகா மல்லிகா, இதை எதுக்கு பேக்கோட வந்து இங்கே நின்று கத்திட்டு இருக்கா? இவளை கொஞ்சம் ஏத்தி விடுவான். ஏம்மா அனிதா இங்கே வாமா, ஏன் அங்கே நிற்கிறாவ? இங்கே வா, வந்து அம்மா பக்கத்துல உட்காரு. இல்லம்மா ஊருக்கு கிளம்பணும், லேட் ஆயிடுச்சு அதான். இன்னைக்கு தான் ஊருக்கு கிளம்புறீங்களா? நீ மட்டும் தான் அப்படி சொல்ற, வேற யாரும் அப்படி இருக்கிற மாதிரி தெரியலையே. நீ தான் பேக்கை தூக்கிட்டு வந்து நிக்க. ஏம்மா இன்னைக்கு காலையில கிளம்புறதா தான் சொல்லியிருந்தாங்க. அப்படியா? எனக்கு அது ஒன்றும் தெரியலம்மா. உன் புருஷனும் மாமியாரும் பின்னாடி இட்லியும் கறி குழம்பும் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உன்ன ஒரு வாரத்தை சாப்பிட கூப்பிடலையா? என்னது சாப்பிட்டுட்டு இருக்காங்களா? அட ஆமாங்கிறேன், நானும் இப்பதான் சாப்பிட்டுட்டு வரேன். உன்ட்ட சொல்லலையா? வந்தவளை கவனிக்காம இவளுகளுக்கு என்ன வேலை? இல்ல இல்ல வந்தாங்க, நான் குளிச்சிட்டு இருந்தேன், அதனால போயிருப்பாங்கன்னு நினைக்கேன். ஆமாம் போ, குளிச்சிட்டு இருந்தா என்ன, வெளியே வந்தாலும் ஒரு எட்டு வந்து சாப்பிட வாங்கன்னு கூப்பிட வேண்டியதானே. எங்க இருக்கிறவ நீ? உன் கால் தூசிக்கு ஈடாவாள் அந்த மல்லிகா. சரி சரி விடு, மரியாதைங்கிறது கேட்டு வாங்குறது இல்லை, தானா அமைகிறது. ம் என்ன இவ நம்மள்ட்ட வெடுக்குன்ட்டு போறா? இங்க வெடுக்குன்னு போனா அங்க படக்குன்பா, நமக்கு தெரியாதா? எத்த
அண்ணி உட்காருங்க, நீ சாப்பிடலாம்.
எனக்கு ஒன்றும் பசிக்கல மல்லிகா. ஏமா ரெண்டு இட்லி சாப்பிடு, கறி குழம்பு நல்லா அற்புதமா இருக்கு. இட்லியும் கறி குழம்பு நான் என்ன சாப்பிட்டதா இல்ல, இருக்கட்டும் அதெல்லாம். ஏத்த உங்கள்கிட்ட ஊருக்கு கிளம்பணும்னு சொன்னேன்ல, நீங்க பாட்டுக்கு சாவகாசமா உட்காந்து இப்படி இட்லி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. ஏமா கிளம்பலாமா? காலைல சாப்பிட்டுட்டு பஸ் ஏற வேண்டியதா. நீயும் சாப்பிடு, உன் புருஷன் வயல் வரைக்கும் போயிருக்கான், போயிட்டு வரட்டும், பிறகு போவோம். இந்த மனுஷன் இப்ப எதுக்கு வயலுக்கு போனாரு? அவர்கிட்ட தெளிவா படிச்சு படிச்சு சொன்ன நேரமே கிளம்பணும்னு. வரட்டும் பேசிக்கிறேன்.
என்னி நீங்க கோவப்படுற மாதிரி ஒண்ணும் இல்லை. நீ அண்ணன் சாப்பிட்டுட்டு உட்காந்தா இருந்துச்சு, ஊரு கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருந்துச்சு. நான் தான் வயல் வரைக்கும் போயிட்டு வானே, வீட்டுக்கு வேணுங்கிற மாங்காய் தேங்காய்லாம் எடுத்துட்டு வந்துடலாம்னு சொல்லி அனுப்பி விட்டேன். கூட நம்ம காலையிலும் போயிருக்காப்ல.
ஆமா பெரிய மாங்காய் தேங்காய், ஏன் எங்க ஊர்ல எல்லாம் இது கிடைக்காதா? பத்து ரூபா காசை கொடுத்தா கடையில தர போறான், இதை வேற தூக்கிட்டு போகணுமா? ஏண்டியம்மா என் பிள்ளை பாசத்துல தரா, இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசினா நல்லாவா இருக்கு? எத்தனை நெசத்தை தானே சொன்னேன், நமக்கு என்ன கிடைக்காத பொருளா?
அண்ணி அண்ணி எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் நீ. இருந்தாலும் நம்ம தோட்டத்துல விளைஞ்சது தனி ருசியா இருக்கும் அண்ணி. போய் டேஸ்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னம்மா போ, இப்படியே இழுத்து இழுத்து வெயில் வந்தோடனே எங்களை அனுப்ப போறேன்னு நினைக்கேன்.
அதுக்கு தானே சொல்றேன், இருந்து பொறுமையா சாயங்காலமா போலாம்.
எம்மா உனக்கு எத்தனை நாள் உங்க அண்ணனும் அம்மாலும் வந்து தங்கினாலும் பத்தாதே. இன்னைக்கு போ, நாளைக்கு போ, நாளை கழிச்சு போ, மதியம் போ, சாயங்காலம் போன்னு இழுத்துக்கிட்டு தான் இருப்பேன். மனசு வந்து போன்னு சொல்ல உனக்கு வாய் வருமா? ஏன்ப்பா அப்படி பேசுற? எம்புட்டு நாள் ஆனாலும் பெத்த வேலை விட்டுட்டு இருக்க பொள்ளைக்கு மனசு வருமா? ரெண்டு நாள் சேர்த்து இருந்துட்டு போனதான் சொல்லும். இது காலகாலமா நடந்து வர்றது தானே. சரிதான் தே, நீங்க வேணா இருக்கலாம், நீங்க வீட்டுல சும்மா தான் இருக்கீங்க, எங்க வேணா எம்புட்டு நாள் வேணா இருக்கலாம். நாங்க அப்படியா? ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு, கம்பெனிக்கு போகணும், அவர் ஆஃபீஸ்க்கு போகணும், எல்லாத்தையும் யார் பாக்குறது? நாலு காசு சம்பாதிக்கணும்னா உழைச்சி தானே ஆகணும். சும்மா அப்படி வெட்டியா உட்காந்துருக்க முடியுமா?
அண்ணி அண்ணி கோவப்படாதீங்க நீ, முதல்ல இட்லியை சாப்பிடுங்க, சீக்கிரம் கிளம்பிடலாம். போனை போட்டு அண்ணனை சீக்கிரம் வர சொல்றேன்.
ம் முதல்ல அதை பண்ணு.
என்ன இன்னும் கொஞ்சம் குழம்பு ஊத்துட்டா?
இல்லைப்பா போதும், ட்ராவல் வேற பண்ணணும்ல, இதுவே அதிகம்.
அம்மா உனக்கு? ஏக்கா உமா வாடி, இட்லி வச்சு சாப்பிடு. இருக்கட்டும்க்கா, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேன். இப்போதான் நானும் அவரும் பழையதை சாப்பிட்டோம், கொஞ்ச நேரம் ஆகட்டும். அவரும் வயல்லேருந்து வந்ததுக்கப்புறம் சேர்ந்து சாப்பிட்டுக்கிறோம். ஆ சரி சரி.
பழைய சோறுலாம் சாப்பிட்றீங்களா? ச்சே, அதெல்லாம் நான் தொடவே மாட்டேன்.
அனிதா நீ நீங்கள் நினைக்கிற மாதிரி பழைய சோறு ஒன்றும் கேவலம் கிடையாது. அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் இந்த வெயில் காலத்துலலாம் சாப்பிட்டோம்னு வைங்களேன், சும்மா தாறுமாறா இருக்கும், உடம்புக்கும் நல்லது. சும்மா ரெண்டு சின்ன வெங்காயத்தை வெட்டி போட்டு இந்த கறி துண்டு ரெண்டு எடுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்க, ஒரு சட்டி சோறு உள்ள போறதே தெரியாது.
ச்சே, இந்த டேஸ்ட் தான் உங்களுக்கு தான் பிடிக்கும், எனக்கெல்லாம் பிடிக்காது.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
ஆ
அதெல்லாம் ஒண்ணுமில்ல நீ, அது என் புலம்பல், என்னோட போகட்டும்.
ம் ம் ஏண்டியம்மா, சின்ன குட்டி எங்க? இன்னும் எந்திரிக்கலையா?
ஆமாம்மா, அவ லேட்டாக தான் எந்திரிப்பா. அடி உமா, ஒரு தூக்கில் மதியத்துக்கு மீன் குழம்பு வச்சிருக்கேன், அதை ஒரு பெரிய தூக்கில் எடுத்து ஊற்றி வை. அப்புறம் சாதம் வடிச்சு வச்சிருக்கேன், அதையும் ஒரு டப்பா டிஃபன்ல போட்டு வை. அப்புறம் வறுத்த மீனுக்கு பரட்டி வச்சிருக்கேன், அதையும் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து பாக்ஸ்ல போட்டு எல்லாத்தையும் ஒரு பைக்குள்ள வைடி. ஆ சரிக்கா, நீ சாப்பிடுங்க. நீ இன்னும் ரெண்டு வைக்கட்டுமா?
இல்லை இல்லைம்மா போதும்.